வணக்கம். எஸ் ராமகிருஷ்ணனுக்கும் திருவண்ணாமலைக்கும் இருக்கிற உறவை பற்றி அனைவரும் அறிந்திருப்பீர்கள். ஆனால் பலருக்கும் அறிந்திராத சில விஷயங்களும் இருக்கும் என்று நினைக்கிறேன். அதை ஞாபகப்படுத்த வேண்டும். இன்றைய தேதியில் ராமகிருஷ்ணனுக்கு ராமகிருஷ்ணன் பெயரில் எத்தனை புத்தகங்கள் இருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? சும்மா ஒரு கெஸ். நூற்றி முப்பத்தி ஆறு. ஓகே, இந்த நூற்றி முப்பத்தி ஆறில் முதலில் வந்த புத்தகம் என்ன தெரியாது, நான் சொல்கிறேன். வெளியில் ஒருவன். சென்னையில் தாயார் சாஹிப் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற இருந்த சென்னை புக்ஸ் வெளியிட்ட வெளியில் ஒருவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம் பிப்ரவரியா மார்ச்சா பிப்ரவரியில் வந்திருக்கும். பிப்ரவரியில் வந்தது. அந்த புத்தகம் அச்சிலிருந்து வெளிவந்த அடுத்த மூன்றாவது நாள் திருவண்ணாமலையில் பவா கைக்கு வந்தது. அடுத்த நாள் என் கைக்கு வந்தது. அந் அடுத்த திங்கட்கிழமை திருவண்ணாமலையில் வெளியில் ஒருவனுக்கு அறிமுக கூட்டம் நடந்தது. அந்த வெளியில் ஒருவன் புத்தகத்துக்கான விமர்சன உரையை ப ஆற்றியதல்ல, வாசித்தது நான். பவானுடைய இயல்பு தெரிஞ்சவங்களுக்கு இப்போ நான் சொல்ல போகிறது ஒரு ஆச்சரியமாக இருக்காது. இந்த கூட்டம் முடிஞ்ச உடனே ராமகிருஷ்ணன்கிட்ட ஒரு ஃபோன் பண்ணி சொன்னார், என்ன புஸ்தகம் வந்து ஒரு வாரம் கூட ஆகலை, அதுக்குள்ளே வெளியீட்டு விழா நடத்தி ஏன் யாருங்க பேசுனது அப்படின்னு ராமகிருஷ்ணன் கேட்டிருக்காரு. அந்த உரை எங்கிட்ட தான் இருக்கு பவா, நாளைக்கே உங்களுக்கு நான் தபாலில் அனுப்புகிறேன் அப்படின்னு சொன்னார். இன்று வரை இப்போ ராமகிருஷ்ணனை போய் சேரவே இல்லை அந்த உரை. என்ன விஷயம்னா, ப ராமகிருஷ்ணன்கிட்ட பேசி முடித்த அடுத்த செகண்ட் யாரோ ஒரு தோழர், அந்த யா அந்த தோழர் யாருன்றது நிச்சயமாக பவாவுக்கு ஞாபகமே இருக்காது. அதை கொஞ்சம் படிச்சுட்டு தானே வா தாங்க அப்படின்னு வாங்கிட்டு போனார். அவ்வளோதான். அந்த தோழர் எங்கே இருந்தாலும் கை தூக்கவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆமாம், அப்போது தொடங்கிய உறவு ராமகிருஷ்ணனுக்கும் திருவண்ணாமலைக்கும் எனக்கும். திருவண்ணாமலையில் ப பவாவோடும் ராமகிருஷ்ணனோடும் கோணங்கியோடும் தேவதாசோடும் கழித்த பொழுதுகள் அது ஒரு தனி அத்தியாயமாக போ போயிட்டே இருக்கும். முதல்ல இந்த அமர்வு யோசிக்கப்பட்டதல்ல, ஒவ்வொருத்தங்களுக்கும் கொடுக்கப்பட்ட தலைப்பு. எனக்கு தரப்பட்டது ராமகிருஷ்ணன் அறிமுகப்படுத்திய உலக இலக்கியம் அப்படின்னு. இந்த அமர்வில் அதை பற்றி விரிவாக பேசுகிறதுக்கான இடம் இல்லை, அதனால் கொஞ்சம் லேசாக தொட்டுட்டு போயிடலாம். ராமகிருஷ்ணன் அளவுக்கு உலக இலக்கியங்களை கிளாசிக்ஸ் கான்டெம்பரரி அந்த அளவுக்கு அறிமுகப்படுத்திய வேறு ஏதாவது ஒரு தமிழ் எழுத்தாளர் எண்ணிக்கை அளவில் இருப்பாங்களா அப்படின்றத நம்ம யோசிக்கணும். கானாசு தொடங்கி புதுமைப்பித்தன், அதுக்கு முன்னாடியே நிறைய மொழிபெயர்ப்பாள மொழிபெயர்ப்புகளின் மூலம் பல முக்கியமான அயல்நாட்டு இலக்கியங்களை அறிமுகப்படுத்தி இருக்காங்க.
ராமகிருஷ்ணன் பிரதானமாக மொழிபெயர்த்தவரும் அல்ல. ஆலிஸ் இன் ஒண்டர்லேண்ட் மாதிரியான சில சிறிய புத்தகங்கள், சில கட்டுரைகள். ஆனால் தொடர்ந்து இலக்கியவாதிகளை அறிமுகப்படுத்தி வந்திருக்கிறார். அவர் எழுதிய அயல் இலக்கியவாதிகளுடைய கட்டுரைகளே ஒரு ஐந்தாறு புத்தகங்கள் வரும். அவர் அக்ஷரம் அப்படின்னு அவர் நட ரெண்டாயிரத்தினுடைய ஆரம்பத்தில் நடத்திய அந்த பத்திரிகை மொத்தம் ஒரு எட்டு இதழ் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். எட்டா ஏழு ஏழு அந் ஒன்பது ஒன்பது இதழ்கள் வந்திருக்கு. உண்மையில் தமிழில் கசடத்தப்பற மீட்சிக்கு அடுத்ததாக மிகவும் முக்கியமாக போற்றி சொல்ல வேண்டிய ஒரு பத்திரிகை அக்ஷரம். எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பேரு அந்த அக்ஷரம் இதழில் நானும் தேவதாசும் இணைந்து பணியாற்றியது. அந்த அக்ஷரம் இதழ்கள் நான் ராமகிருஷ்ணனுக்கு இந்த கூட்டத்தில் வைக்கின்ற ஒரு வேண்டுகோள், அதை மின்னூலாக பதிவேற்றி கிண்டிலில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்பதுதான். உண்மையில் அந்த அக்ஷரம் இதழ்களில் வந்திருக்கிற கட்டுரைகளை பார்க்கும்போது எவ்வளவு பெரிய ஏரியா அந்த ஒரு ஒன்பது இதழ்களை கவர் பண்ணியிருக்காங்கன்னு தெரியும். யாத்ரீகர்கள் ஸ்பெஷல், அப்புறம் கதை சொல்லும் கலை, அப்புறம் வெறும் ஆயிரத்தொரு அராபிய இரவு அந்த இரவுகளுக்காக மட்டுமே ஒரு இதழ். இந்த இதழ்களில் இப்போ அந்த ஆயிரத்தொரு இரவுகள் பற்றி பல முக்கியமான ரைட்டர்ஸ் எழுதின கட்டுரைகளெல்லாம் மொழிபெயர்த்து அந்த இதழில் வெளியிட்டிருந்தார். சல்மான் ருஷ்டியோட Haroun and the Sea of Stories அவருடைய நாவல்களிலேயே மிக முக்கியமான ஒரு நாவல் அப்படின்னு எனக்கு சொல்லி சொல்லி தந்தவர் ராமகிருஷ்ணன் தான். சல்மான் ருஷ்டி பேரில் எனக்கு அந்த அப்போது எனக்கு ஒரு பெரிய ஈடுபாடு ஒன்றும் இருந்ததில்லை. அவருடைய அந்த மிட் நைட் சில்ட்ரன், அப்புறம் அவரோட வேறு அந்த ஷாலிமார் படிச்சுட்டு ஒன்றும் பெருசாக பெரிய அளவில் எனக்கு அபிப்பிராயம் இல்லாத போது எனக்கு இந்த ஹாரூன் அண்ட் the sea of ஸ்டோரிஸை பற்றி சொல்லி அதுதான் ருஷ்டியோட நாவல்லையே மிக முக்கியமான நாவல் அப்படின்னுட்டு ராமகிருஷ்ணன் சொன்னது பிறகு தான் தெரிஞ்சது அவ்வளோ அற்புதமான ஒரு நாவல். அந்த நாவல் அந்த ஆயிரத்தொரு அரேபிய இரவுகளுடைய ஆஃப்ஷூட் தான் அது. அந்த ரிச்சர்ட் பட்டன் எழுதிய அந்த முன்னுரை ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த ரிச்சர்ட் பட்டனுடைய முன்னுரையை மொழிபெயர்க்கிற வாய்ப்பு எனக்கு தான் கிடைச்சிது. ராமகிருஷ்ணன் அறிமுகம் செய்கிற இந்த உலக இலக்கியங்கள் அதில் என்ன விசேஷம்னா, நிறைய நவீன இலக்கியங்கள் படிப்பதற்கு கடினமாக, மருட்டுவதாக, மிரட்சி கொள்ளத்தக்கதாக இருக்கிற புத்தகங்களை கூட மிக சுவாரஸ்யமாக ஒரு நட்பார்ந்த குரலில் அவர் நம்மக்கிட்ட கடத்துறது தான். விளாமதீர் நபக்கோவனுடைய எழுத்துக்களை ஆங்கிலத்தில் படித்தவர்களுக்கு தெரியும். டிக்ஷனரி இல்லாமல் அவரால் அவரை புத்தகங்களை படிக்கவே முடியாது. அவரோட லா லோலிட்டாவை நான் என்னோட அநேகமாக என்னோட இருபத்தொன்பது இருபது முப்பது வயதில் படிக்கும்போது நான் ரெண்டு டிக்ஷனரியை வச்சுக்கிட்டு தான் நான் படித்தேன். நான் மகா மகா கஷ்டமான, ஆனால் இன்னொன்று சொல்லணும், வலிந்து புகுத்தப்பட்ட ஒரு ரொம்ப ஒரு செறிவூட்டப்பட்ட ஒரு நடை நபக்கோவோடது. நபக்கோ ஒரு நேட்டிவ் ஸ்பீக்கர் ஆஃப் இங்கிலீஷ் அல்ல, உங்களுக்கே தெரியும். இது போல் தாய்மொழி வேறாக இருந்து ஆங்கிலத்தில் எழுதுகிறவர்கள் எல்லாருமே ரொம்ப அதீதமான ஒரு செறிவுத்தன்மையோடு அவங்களோட இங்கிலீஷை பயன்படுத்துவாங்க. அதை நம்ம கவனிக்கலாம். ஐரிஷ் ரைட்டர்ஸ் பல பேர்கிட்ட, ஜேம்ஸ் ஜாய்ஸ்லேருந்து இப்போ இருக்கிற ராடி டாயல், பேன்வில் வரைக்கும் பார்க்கலாம். அவங்க எல்லாருக்குமே இங்கிலீஷ்காரங்க கிட்ட ஒரு மறைமுகமான ஒரு ஒரு சேலஞ்ச் ஒன்று தெரியும். நீங்கள்லாம் நேட்டிவ் ஸ்பீக்கர்ஸ் ஆஃப் இங்கிலீஷ், ஆனால் உங்களை விட நாங்கள் இங்கிலீஷை ரொம்ப அழகாக எழுதுகிறோம் பார்த்தியா அப்படின்னு. இந்த கேள்வி நம்ம ஆளுங்கக்கிட்டேயும் உண்டு. அருந்ததிராயோட ஆங்கிலம் ஒரு விதத்தில் ஆங்கிலேயர்களுக்கு தொடர்ந்து விடப்படுகிற ஒரு சவால். ஆனால் அந்த லோலிட்டாவனுடைய அறிமுகத்தை ராமகிருஷ்ணன் எழுதினதை படிக்கும்போது இவ்வளவு சுலபமாகவா இருந்தது இந்த நாவல் அப்படின்னு தான் நமக்கு தோணும். அவ்வளவு இயல்பாக, அந்த அளவுக்கு சுவாரஸ்யமாக அவர் சொல்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது அது லாலிட்டாவாக இருந்தாலும் சரி, அல்லது பிரசித்தி பெற்ற கிளாசிக்ஸ் க்ரைம் அண்ட் பனிஷ்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, அல்லது ரொம்ப சுவாரஸ்யத்துக்காக தேர்ட் கிளாஸ் ஜர்னி அப்படின்னுட்டு ஒரு ஒரு ஆங்கிலேய பெண்மணி வங்காளத்திலிருந்து ஒரு நாற்பது வங்காள கிராமியவாசிகளோடு இந்தியா முழுக்க ரயிலில் சுற்றி வந்த கிராமங்களுக்கெல்லாம் போய் வந்த அந்த ஒரு நூல், அது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரீட். அதை எழுதினாலும் சரி, எப்பொழுதும் அவர்கிட்ட அந்த ஒரு கன்சிஸ்டன்சி ஒன்று இருக்கும், அந்த சுவாரஸ்யமாக சொல்கிற அந்த ஒரு விஷயம், அது அபாரமான ஒரு விஷயம். அதனால தான் ராமகிருஷ்ணன் மேல் காதல் கொண்ட வாசகர்கள் இத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு தெரிகிறது. அவருக்கு அதுக்கு முக்கியமான காரணம் அவர் புத்தகங்களையும் வாசிப்பையும் அவர் நேசிப்பது. அவருக்கு எப்பவுமே புத்தகங்கள் எதிரிகளாக இருப்பதே இல்லை. புத்தகங்கள் அவர்கிட்ட ஒட்டிக்கிறது, அது அவரோட எழுத்துலையும் நம்ம மேலே ஒட்டிக்கிறது. அது ரொம்ப சா ரொம்ப இயல்பான ஒரு ஒரு விஷயம் அது. ராமகிருஷ்ணனை பற்றி நிறைய இந்த மாதிரி அவர் சொல்லலாம். அவரோட அறிமுகப்படுத்திய புத்தகங்களை பற்றி சொல்லும்போது மொழிபெயர்ப்புக்கு எனக்கு ஒரு பல விஷயங்களை, என்னோடய ஆரம்ப கால மொழிபெயர்ப்புகளில் பல விஷயங்களை எனக்கு அவர் சரியான திசையை காட்டியிருக்கிறார். அக்ஷரமில் சரமாகோவோட நோபல் உரையை நான் மொழிபெயர்த்து அனுப்பியிருந்தேன். அனுப்பியிருந்த மூணாவது நாள் எனக்கு ராமகிருஷ்ணன் கிட்ட வந்து ஃபோன் வந்தது. அவர் கேட்ட ரொம்ப கேள்வி, உங்களுக்கு சரமாகோன்ற அந்த போர்ச்சுகீசிய ரைட்டர், நோபல் பரிசு வாங்கியவர், அவருடைய எழுத்து முறையை பற்றி கொஞ்சம் சொல்லணும். அவருக்கு இந்த நிறுத்த குறிகள்லாம் நம்பிக்கையே கிடையாது. இந்த Gospel According to Jesus Christ, அப்புறம் ஸ்டோன் டிராஃப்ட், இந்த மாதிரியான பல முக்கியமான நாவல்களை எழுதிய தொண்ணூற்றி எட்டாம் வருடம் நோபல் பரிசு வாங்கிய போர்ச்சுகீசிய ரைட்டர், ரொம்ப கடினமான ரைட்டர். அவரை படிக்கிறதுல லேசாக ஒரு வாசிப்பில் புரிஞ்சிக்க முடியாத ஒரு ரைட்டர். அவர் பேசுகிறப்போ, அவர் எழுதும்போது கமா, கொட்டேஷன்ஸ், ஃபுல் ஸ்டாப் எதுவுமே இருக்காது.
எதுவுமே ரொம்ப நீளமான சென்டென்ஸா அல்லது சிம்பிள் சென்டென்ஸ் எங்கேயாவது முடியுதா ஒன்றுமே தெரியாது. எப்படிப்பட்ட ஒரு தலைவலி பாருங்கள். அவர் நல்ல வேளை அவரோட நோபல் உரையை சாதாரண மொழியில் பேசுவார். பேசிட்டு அந்த நோபல் உரையில் அவருடைய நாவல் ரெண்டு நாவல்லேருந்து ஒரு பக்கத்தை எடுத்து வாசிக்கிறார். அந்த காஸ்பல் நாவல்ல இருந்தும் ஸ்டோன் ராஃப்ட்ல இருந்தும் ஒவ்வொரு பக்கத்தை வாசிக்கிறார். அதை நான் மொழிபெயர்த்த போது நான் என்ன பண்ணிட்டேன், ரொம்ப அதிக பிரசங்கித்தனமாக ஃபுல் ஸ்டாப் வச்சு, அதாவது எந்த இடத்துல வாக்கியம் முடியுதோ அந்த இடத்துல ஃபுல் ஸ்டாப் வச்சு, டயலாக் வர்ற இடத்துல கமா அந்த கொட்டேஷன் போட்டு டபுள் கோட் போட்டு கமா போட்டு ஆச்சரியக்குறியெல்லாம் போட்டு அனுப்பியிருந்தேன். ராமகிருஷ்ணன் என்கிட்ட கேட்ட ஒரே கேள்வி, எழுத்தாளன் வைக்காத இடத்துல ஃபுல் ஸ்டாப் வைக்கிறதுக்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தாது அப்படின்னார். இது ஒரு இது ஒரு மொழிபெயர்ப்பாளனாக எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு புரிதல் என்ற கதவை திறந்த ஒரு விஷயம். அதற்காகவே ராமகிருஷ்ணனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை நான் சொல்லணும். இது ஒரே ஒரு ஒரு தனிப்பட்ட முறையில் நடந்த ஒரு அனுபவத்தை நான் சொல்லிட்டு நான் முடிக்கலாம்னு நினைக்கிறேன். ராமகிருஷ்ணன் ஆரணிக்கு தேவதாசையும் எங்களெல்லாம் பார்க்குறதுக்கு அடிக்கடி வந்திருக்காரு. திருவண்ணாமலைக்கு அடுத்தது ஆரணிக்கு அவர் அதிகமாக வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஒரு முறை ஆரணிக்கு வந்திருந்தப்ப நம்ம நண்பர் மாதவன் நாங்கள்லாம் சேர்ந்து முடிவு பண்ணி ஆரணிக்கு பக்கத்தில் பூசிமலை குப்பம்ன்ற இடத்துல ஒரு ஆரணி ஜாகீர்தாரோட ஒரு சின்ன மாளிகை இருக்குது. ரொம்ப இப்போது நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவருடைய ஏற்பாட்டின் பேரில் அதை கொஞ்சம் ரினோவேஷன்லாம் நடந்துட்டுருக்கு. அது ரொம்ப அழகான ஒரு விக்டோரியன் ஸ்டைலில் கட்டப்பட்ட ஒரு பத்தொன்பதாம் நூ நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு மிக அழகான பராமரிப்பு இல்லாமல் சிதிலமாக இருக்கிற ஒரு மாளிகை. அந்த இடத்துக்கு நாங்கள் ஒரு கார் வச்சுக்கிட்டு போனோம். போகும்போது அந்த கட்டடத்தோட அந்த புராதன ஆங்கிலேய கட்டட அமைப்பை பார்த்து பிரமிப்படைபவங்களால் மூச்சு விடவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஸ்ட்ரக்சர். ஆனால் ராமகிருஷ்ணன்ற ஒரு எழுத்தாளருடைய இன்னொரு பரிமாணம் அந்த விசிட்டில் தான் எங்களுக்கு தெரிஞ்சது. அவருக்கு அந்த உயர்ந்த விதானங்களோ அந்த மார்பிள் கம்பங்களோ அந்த காலத்திலேயே இருந்த அந்த சுவர் சித்திர அந்த வால் பேப்பர்ஸுகளோ எல்லாம் அவருக்கு கவர்ந்ததாகவே தெரியல. நான் சொன்னேன் இல்லையா, பராமரிப்பு இல்லாமல் இருக்கிற ஒரு மா கட்டடம் அப்படின்னுட்டு. அது ஊருக்குள்ளேருந்து வெளியே ஒரு ஆக்சஸ் இல்லாத ஒரு இடத்துல இருக்கிற ஒரு மாளிகை அது. எவ்வளவோ பேர் அந்த இடத்துலலாம் வந்து தண்ணி அடிக்கிறதுக்காக எல்லாம் வந்து ப இது பண்ணிட்டு இருக்கிறது. அந்த சுவர் முழுக்க கரிக்கோடுகளால் என்னென்னவோ எழுதியிருக்காங்க, கண்ணாபின்னான்னு எழுதியிருக்காங்க என்னென்னவோ.
ஏதோ அந்த மாதிரியான ஒரு கிரு அந்த சுவர் கிறுக்கல்கள்லாம் நம்ம கற்பனைக்கு நம்மளே விட்டுறலாம். ஆனால் திடீர்னு ராமகிருஷ்ணன் என்கிட்ட, குப்புசாமி இங்கே பாருங்கள் டென்னிசனோட கவிதை அப்படின்னாரு. ஆச்சரியம், டென்னிசனோட ஒரு பதினோரு வரி கவிதையை போயட்ரி ஒருத்தன் எழுதி வச்சிருக்கான். என்ன இந்த இடத்துல டென்னிசன் அப்படின்னு ஆச்சரியமாக இருந்தது. எங்கள் கண்ணுக்கு படவே இல்லை. ஏன்னா ஏதோ ரொம்ப சுவாரஸ்யமான காதல் தோல்விகள்லாம் இருந்தது. தன்னுடைய காதலிக்கு காதலர்கள் கொடுக்குற சாபம் இருந்தது. இந்த மாதிரியான ஒரு விஷயங்களுக்கு மத்தியில் டென்னிசன் இங்கே அப்படின்னு ரொம்ப சிரிப்பாக இருந்தது. பரவாயில்ல, கரெக்டாக ஸ்பெல்லிங் தப்பு இல்லாமல் எழுதியிருக்கார், யார் இவர் அப்படின்லாம் நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் அடுத்த சில செகண்ட்லேயே ராமகிருஷ்ணனுடைய மூடு கம்ப்ளீட்டாக மாறிட்டுது. நாங்கள் அந்த ஹாலில் மாடிக்கு படி ஏறும்போது அந்த இருட்டு மாடிப்படி வளைவில் அதிகமாக யாரும் எழுதாத கிறுக்கல் இல்லாத சுவர் அது. அதில் ரெண்டே ரெண்டு வரிகள் மட்டும் எழுதியிருந்தது. பார்த்துட்டு ராமகிருஷ்ணன் அப்படியே நின்றுட்டார். எனக்கு அந்த தினம் நிச்சயமாக ராமகிருஷ்ணனாலே மறக்கவே முடியாது. அதில் எழுதப்பட்டிருந்த வாசகம், இதை சொல்லும்போது ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. அதில் எழுதப்பட்டிருந்த ஒரு வாசகம், என் அப்பாவுக்கு என் அம்மா செய்த துரோகத்தை விட நீ எனக்கு செய்த துரோகம் அதிகம் அப்படின்னு எழுதியிருந்தது. இது ஏதோ ஒரு கதையிலேருந்து எடுத்த போகிற ஒரு ஒரு நாவல் மாதிரி இருந்தது. அதை பார்த்துட்டு அவர் ஏதாவது கமெண்ட் பண்ணுவார்னு நினச்சேன். அவரை பார்த்துட்டு அப்படியே நின்றுட்டார். என்னோட நண்பர்கள்லாம் மாதவன் உட்பட எல்லாருமே மேலே ஏறி போகிறாங்க. நான் ராமகிருஷ்ணனோட நின்றுட்டே இருந்தேன். என்னால் பேசவே தோணலை. அவர் அதை அதையே பார்த்துக்கிட்டே இருந்தார் அவர். அதுக்கு முன்னாடி இருந்த உற்சாகமான ராமகிருஷ்ணன் கம்ப்ளீட்டாக மாறிட்டார், அமைதியாயிட்டார். ஒரு நாவலாசிரியனுக்கு, ஒரு படைப்பாளிக்கு அவனுடைய நடு மையத்தை தைக்கிற வரிகள் அது. கலைஞனுங்களுக்கு கலைஞனுக்கு அந்த வரி ஏற்படுத்துகிற ஒரு ஆழம், அதை நான் பக்கத்திலிருந்து நான் பார்த்தேன். நாங்கள் அப்புறம் மேலே ஏறினோம். ராமகிருஷ்ணன் மெதுவாக என்கிட்ட எதுவுமே பேசலை, மேலே போனார். மேலே போனதுக்கப்புறம் எல்லாம் சுற்றி வந்திருக்கப்போ எல்லோரும் என்னோட ஒரு வரலாற்று ஆய்வாளர் ஒருத்தர் வந்திருந்தார். வரலாற்று ஆய்வாளர்களுடைய குணங்கள் தெரியும், பேசினா அவங்க நிறுத்தவே மாட்டாங்க. இந்த கட்டடத்துங்களுடைய சரித்திரம், ஆரணி ஜாகிர்தார் பற்றிய சுருக்கமான வரலாற்றை ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசிகிட்டு இருந்தார். ஆனால் ராமகிருஷ்ணனுக்கு அது எதுவுமே காதில் விழன்னு தெரியுது. அவர் வேற ஏதோ ஒரு ரொம்ப டிஸ்டர்ப்டான, ஆனால் வெளியே காமிச்சிக்காத ஒரு அடங்கின இதில் இருந்தார். அப்போது அவர் அந்த வரலாற்று ஆய்வாளர் பேசிக்கிட்டே இருக்கிறப்ப அவர் நகர்ந்து அவர் வேற எங்கேயோ அவர் கண்ணு தேடிக்கிட்டே இருந்தது. அங்கிருந்த ஒரு புகைக்கூடு, அதுக்கு பின்னாடி அந்த என் அம்மா செய்த துரோகம் எழுதின அதே கையெழுத்தில் இன்னொரு கிறுக்கல் இருந்தது. அது நான் எப்படி, நான் எங்கள் யார் கண்ணுக்கும் படலை. ராமகிருஷ்ணன் அந்த எழுத்தை நோக்கி அந்த வரலாற்று ஆய்வாளரிடமிருந்து தப்பி அவர் கிட்ட போய் இப்படி குனிஞ்சு பார்த்தப்போ நானும் பின்னாடி போய் பார்த்தேன். கடவுள் ஒரு துரோகி அப்படின்னு எழுதியிருந்தது.
இது நிச்சயமாக ராமகிருஷ்ணனுடைய மனதில் ஞாபகத்தில் ஏதோ ஒரு புள்ளியாக, ஒரு மிகப்பெரிய ஒரு நாவலுக்காக, ஏதோ ஒரு படைப்புக்கான உந்துதலாக பொதிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த சந்தர்ப்பத்தில் அவருக்கு அதை மீ ஞாபகப்படுத்துவதன் மூலம் அவருடைய கை விரல்களுக்கு ஒரு ஞாபகமூட்டலை இந்த உரையின் மூலம் ஏற்படுத்திக் கொள்கிறேன். நன்றி.